புட்டாபுரத்தாளை புவியடங்க காத்தாளை மாகாளி மகமாயி சமயபுரத்தாளை மக்களை நீ காத்தருள்வாய் என் தாயே மகமாயி. பூவிருந்த வள்ளி பூவிருந்த வள்ளி புண்ணியவதி நீ அல்லவோ, பூச்சொரிந்து உனையை அழைத்தோம் புகழ்பெறவே வாடியம்மா. முப்புறத்தை காத்தவளே முத்துமாரி என் தாயே, மூன்று முகம் கொண்ட முத்தார் அம்மையே உன்னை வணங்குகின்றேன். பார்முழுதும் ஆண்டவளே பகவதி புறத்தாளே, பார்முகழும் பார்பு பார்புகழும் ஆண்டவளே பகவதி புறத்தாளே, பாசம் வைத்து எங்களையும் காத்தருள்வாய் தாயே. பகவதி புறத்தவளே பரமனுட தேவியரே, பகவதி புறத்தவளே பரமனுடைய தேவியரே, பாடி நாங்கள் வணங்குகின்றோம் பகவதி புறத்தாளை. மூன்று முகம் கொண்ட முத்தார் அம்மையை வணங்குகின்றோம். பச்சை வைத்து எங்களையும் பாசமுடன் காத்திடுவாய். பச்சை வைத்து எங்களையும் பாசமுடன் காத்திடுவாய். நேசமுள்ள தாயே நேர்முக விழியாளே, நேசமுள்ள தாயே நேர்முக விழியாளே, நேர்த்தியுடன் எங்களையும் நேர்மையாக காப்பாய் தாயே. முப்புராதிக்கு தாயான முத்தார் அம்மையே எந்தாயே, முகமையுடன் எங்களையும் முகம் பார்த்து காத்திடுவாய். சம்பவத்து கரைதனிலே உஜினி மாகாளி எந்தாயே, சடையாமல் எங்களையும் சந்தோஷமாக காத்தருள்வாய். பன்னீர் வாசம் பரிமணக்கும் பன்னீர் வாசம் பரிமணக்கும் பகவதியால் புறத்த புறத்தவளே, பன்னீர் வாசம் பரிமணக்கும் பகவதி புறத்தவளே, பார்வுகளும் பார்வுகள வைத்திடுவாய் காளி மகமாயி என் தாயே.
கற்பூர நாயகியே கனக மணி அணிந்தோனே, கற்பூர நாயகியே கனகமாலை அணிந்தோனே அணிந்தோளே, கழுத்தில் அணிந்தவளே சரணமம்மா சரணம். பார்வதியே வடக்கு முகமாக எங்கள் ஊரிலே வந்தமர்ந்து எங்கள் அனைவரையும் காத்தருள்வாய். அதுபோல் மற்ற மக்களையும் காத்த காத்தருள்வாய். நாடு போற்றும் எந்தாயே நாயகியே நாதமலை தேவியரே, நலம் பொருந்தும் நலம் பொருந்தும் தலமதில் வந்தமர்ந்தவளே, நலம் பொருந்தும் தலமதிலே வந்தமர்ந்தவளே, செந்தூர் முருகன் வரும் வழி பக்கத்தில், செந்தூர் முருகன் வரும் வழி வழி அருகில் செங்குருதி ஓடை அருகாக என் தாயே நீ செவ்வா செவ்வா செவ்வாடை அணிந்து படையை அத்தனையும் ஜெயித்து எங்கள் அனைவரையும் காக்கும் என் தாயே செவ்வாடை செவ்வாடை காரியே முன்னடவாய். அவ அவரவர் சேர்ந்து அவரவர் வணங்கி நிற்கும் தலமதாக எங்கள் தலத்தை சரி பண்ணி தருவாயாக. வேம்போடு நிழ நிழல் கொடுக்கும் தலம், வேம்போடு நிழல் கொடுக்கும் எங்கள் தலம், பன்னீர் வாசனை பரிமணக்கும் பகவதிபுரத்து மண்ணே ஆகும். பகவதி புர புரத்தை செவ்வனவே காத்து வரும் என் தாயே உன்னை அடி வணங்குகின்றேன், உன்னை வணங்குகின்றேன் தாயே அம்மா பார்வதியே. குழந்தை இல்லாத பேர்களுக்கெல்லாம் குழந்தை கொடுக்கின்றாயே. வசதி இல்லாத நோயில்லா நோயோடு இருந்து கஷ்டப்படுகின்றவர்களை நோய் தீர்த்து கொடுக்கின்றாயே. எல்லா மக்களையும் இதுபோல் காத்து வா தாயே எங்கள் முத்தாரம்மா. தட்சிணத்திலே நீ அமர்ந்து என்னை காத்தருள்வாய். உன்னை வணங்குகின்றோம், மக்களை காத்தருள்வாய் என் தாயே முத்தாரம்மா.
முத்தாரம்மா, நீ இங்கே அரசில் இருப்பது மட்டுமல்ல, எங்கள் அனைவரையும் காத்து வருவதை நாங்கள் கண்ணார பார்த்து சந்தோஷமாக இருக்கின்றோம். வேம்போடு ஆளரசு கண்டோம் தாயே, வேம்போடு ஆளும் அரசியும் கண்டோம். வில்லவ மரத்தடியில் வடக்கு முகமாக அமர்ந்திருக்கின்ற என் தாயே, முப்புற கோட்டை இட்டு நீ முழுதும் எங்களை காப்பதற்காக அமர்ந்திருக்கின்றாயே. ஏது குறை எங்களுக்கு? நீ இருக்கும்போது நாங்கள் ஏன் கவலைப்பட வேண்டும் என்று மேலும் மேலும் வற்புறுத்துகின்றார்கள். சந்தோஷம் சந்தோஷம் கொண்டோமே கொண்டோமே முத்துமாலை அம்மா, நீ வாழ்க, நரம்பரம் வாழ்க, நாட்டு மக்கள் வாழ்க என்று வாழ்த்தி உன்னை வணங்குகின்றோம். அடுத்து திருவடவ திருவடவால் அருகே அடுத்து திருவடவால் அருகே சேயிழை மாதர்தான் நடந்தார். சேயிழை மாதர்தான் நடந்தார். எடுத்து வடவால் அருகே எடுத்து வடவால் அருகே ஏற்ற புது துணை ஆட தான் இறங்கி துணையாடி விளையாடி பகவதிபுரத்தை சுற்றி வருகின்ற என் தாயே, உன்னை நாங்கள் வணங்குகின்றோம். உடுத்த துகில் போட்டு மாத்துடுத்தி உள்ளம் துளிரவே நீராடி பதிவில் அதைக்கியர் புறவை பாட பகவதி புறத்தவரும் புறவை பாட பாவை முத்தார் அம்மையே நீ நீராடி வருவதை கண் கண்டால் கண்கொள்ளா காட்சியாக இருக்கின்றது. அம்மா, நீ ஊர் சுற்றி வருகின்ற போது, உன்னை பார்க்கின்ற போது எங்கள் ஊரை நன்றாக காவல் காத்து நல்ல முறையிலே வை வைத்து தருவாய் என்பது முதலிலே தெரியும். அதுபோல் ஊரை காத்தவளே உத்தமியே முத்தார் அம்மையே, உன்னை அனுதினமும் வணங்குகின்றேன். வண்டார் குழலாள் திரு வயத்தில் வண்டார் குழலாள் திருவயத்தில் மாயமாய் கர்ப்பம் தரித்திட தரித்திடுமாம்.
அந்த சுனையிலே இறங்கி நீராடுகின்ற போது அவள் நீராடி கரை ஏறும் முன் அவள் கர்ப்பமாகி குடத்தில் நீர் கோரி பூ போட்டு விளையாடி கும்ப குடமெடுத்து கரையேறி இடுக்கி குடங்கொண்டு தொங்கலிலே இருகை வீசி வழி நடந்து வந்த அமர்ந்தாயே. மூன்று முகம் கொண்ட எங்கள் முத்தார் அம்மையே, முடிமேல் நீர் கொண்டு நாங்கள் சொல்லிய மூன்று பேர்கள் அதிலே பிறக்கின்றார்கள். அவர்களை பற்றி பேசுவதற்கு